மாடுக்கு வராங்களா? ஓகே அண்ணே, மாட்டுக்கு அறிமுகங்களாம் நிக்க விட்டு சுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை காளியம்மாள் துணையோடு கீழ கண்டனி தவமணி தேவர் அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
கிளாதிரி மதையான குழு வந்த டாடா ஏஸ் கிளம்புதான். வந்தவங்க போய் டாடா ஏசில ஏறிக்கங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கீழக்கண்டனி காளியம்மாள் துணையோடு தவமணி தேவர் அவர்களின் காரி காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என
கிளாதிரி மதையானை குழுவோட வந்த வீரன நம்பளத்தை காணாமா வந்து டாடா ஏசிக்கு போவீங்களா? சீரியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கிளாதரி வீரநம்பலம் எங்க இருந்தாலும் வண்டிக்கு வருவீங்களா? தயவு
கிளாதிரி வீரநம்பலம் எங்கிருந்தாலும் வண்டிக்கு வாங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த கிருங்காக்கோட்டை மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கிருங்காக்கோட்டை மண்ணுதா எங்க ஊரு,
அந்த பசும்பொன் பூ முத்துராமலிங்க தேவர் அருளால் ஆடுது பார் திருத்தேரு.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
சீட்டி அடிகள்
மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஏ மாட்டை விடியா முத மாட்டை பிடிச்ச பிறகு அதுக்கு மேல போய் தவறா போய்
பார்த்து சேஃப்டியா இறங்க போய்.
எல்லாம் தப்பி பிடிச்சாச்சு, அதுக்கு மேல போய் தவறி என்ன? சரி சரி விடு, அதெல்லாம் விடுங்க, பிரச்சனை விடுங்க விடுங்க விடுங்க.
இதற்கு.